ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான தனுசு ராசிக்கு வணக்குங்க நாளும் பொழுதும் நல்லதா இருக்க நமக்கு தோண அந்த ஆண்டவனவற்ற வரி யாரும் இல்லை அப்படி இருக்கூடிய நிலையில நமக்கு யாரும் உதவி செய்யலன்னா பரவாயில்ல நம்ம எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு தெய்வம் மாதிரி மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க அந்த தனுசு ராசிக்காரங்க அதாவது சாதனை வில் ஏற்ப சராசரி மனுஷனா பிறந்து நல்ல செயல்கள் செய்து பொறுப்பா அவங்களுடைய வேலையை பார்த்து பேரையும் புகழையும் சம்பாதிச்சவங்க தான் தனுசு ராசிக்காரங்க இவருடைய செயல்பாடுகளுக்கு யாரையுமே நீ வைக்க முடியாது அதே மாதிரி மத்தவங்களால முடியாத காரியத்தை தான் இவங்க வல்லவர்கள் பேச்சு திறமையில அபார சக்தி படித்தவங்க மழையளவு கஷ்டத்தையுமே கடுகளவா மாத்திடுவாங்க உழைப்பை மட்டுமே உயிரை நம்ப கூடியவங்க அதற்கு தெய்வங்கள் துணை வந்தா போதும்னு நினைப்பாங்க தெய்வமே எல்லாமே செஞ்சு கொடுக்கணுன்றதுல ஒரு நாள் உடன்பாடு கிடையாது இப்படி உயர்ந்த உள்ளம் படித்த தனுசு ராசிக்கு நீங்க தட்சிணாமூர்த்தி மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய அனுகிரகம் படித்தவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால உடைய சிந்தனை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும் குரு எப்படி முழுவதுமா நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச கிரகமா இருக்காரோ அதே மாதிரிதான் தனுசு ராசிகளுக்கு முழுவதுமே நல்லதை செஞ்சு மட்டுமே பழக்கம் ஒரு நாளும் தீய வழியை தொடமாட்டாங்க அதே மாதிரி தீய எண்ணங்கள் கொண்டவங்களை கூட பக்கத்துல சேர்த்துக்க மாட்டாங்க அது எப்பேற்பட்ட கோடி கோடியா ஒரு பணம் வரக்கூடிய நட்பகை இருந்தாலும் சரி அது வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறவங்க தான் அந்த தனுசு ராசிக்காரங்க உண்மையா நேர்மையா ஒத்த பைசா வந்தாலும் பரவாயில்ல இல்ல ஒரு ரூபாய் வருமானம் இல்லைனாலையும் பரவாயில்ல என் வாழ்க்கை இப்படி கஷ்டத்துல இருந்தாலும் பரவாயில்ல நேர்மையான முறையில உண்மையை கடைபிடிச்சு எப்படி முன்னேறணுங்கிறது எனக்கு தெரியும் இந்த மாதிரி தீய பழக்க வழக்கம் எனக்கு வேணான்னு வாழக்கூடியவங்க தனுசு ராசி ஆனா இவங்க மத்தவங்கள போல தீய வழி எடுத்துக்கிட்டு முன்னேறலாம் நினைச்சா இவங்களை அந்த காற்றாற்று வெள்ள மாதிரி தடுக்கவே முடியாது ஆனா கணவழியும் இத அவங்க செய்ய மாட்டாங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்களுமே அந்த மாதிரி தீய வழிகளுக்கு போகாம கெட்டியா புடிச்சுப்பாங்க வா உனக்கு நான் வழிகாட்டுறேன் அப்படின்னு எப்பவுமே கூட நிப்பாங்க சோ இந்த தெய்வங்களுக்கு இனியான குணம் கொண்ட தனுசு ராசிக்கு அதாவது தமிழ் புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு முதல் மாதமான சித்திரை மாதத்துல மிரள வைக்கும் பத்து யோகம் தனுசு ராசிக்கார்களுக்கு கிடைச்சிருக்கு உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுங்க இந்த நாட்களை மட்டும் நீங்க தாண்டி வந்துட்டா இனி எல்லாமே வெற்றி அது என்ன அந்த பத்து யோகம் மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க இந்த மாதத்தை பொறுத்த எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க இதை பொறுத்து தனுசு ராசிக்கு பொது பலன்கள் அமையும் சோ நம்ம சொல்றது வந்து முழுக்க முழுக்க பொது பலன்கள் அது பொதுவா உங்க வாழ்க்கையில் நடக்கூடிய எண்பது சதவீதம் பலன்கள் இதுல வந்து பலித்தமாகும் மீதி இருக்கக்கூடிய அந்த இருபது சதவீதம்ங்கிறது உங்க பிறப்பு ஜாதத்தை பொறுத்து மாற்றத்தை ஏற்படுத்தும் சரிங்க இப்ப தனுசு ராசி அப்படின்னாவே குருவை அதிபதியாக கொண்டவங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம்னு பாத்தோம்னாக்கா குரு தட்சிணாமூர்த்தி நான் பலன் சொல்றேன் அப்படின்னா நீங்க எப்படி இவரை வழிபாடு செய்யலைன்னா வாழ்க்கை வளமா மாறாதோ அதே மாதிரிதாங்க உங்களுக்கான நான் பலன் சொல்லும் போது இவரை வழிபாடு செய்யாம வீடியோ பதிவை தொடங்கவும் முடியாது முடிக்கவும் முடியாது அந்த வகையில கல்லாயின் புடையமர்ந்து நான் ஆறு அங்கம் முதற்கற்ற கேள்வி வள்ளார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் என்னமா சொல்ற என்னமோ உளறிட்டு இருக்க போலையே அப்படின்னு கேட்டா இது குரு தட்சிணாமூர்த்திக்கான மந்திரம் அதாவது குரு பகவானால குரு தட்சிணாமூர்த்தியால தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கை நிலை உயர்வாகட்டும் வளம் கூடட்டும் செல்வ வளம் பெருகட்டும் உங்களுக்காக நான் அந்த தக்ஷணாமூர்த்தி கிட்ட குரு பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டேங்க நீங்களும் அவரை வழிபாடு செய்து இந்த வீடியோ பத்தி பாருங்க நல்லதொரு மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு சரிங்க இப்போ வந்து தனுசு ராசிக்காரளுக்கு பலன்கள் எப்படி சொல்ல முடியும் உங்க ராசியில எந்தெந்த நட்சத்திரம் எங்கெங்க வளம் வராங்க அதை முதல்ல பாத்துருவோம் தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பதம் கிரக நிலையை எடுத்துட்டு தைரிய வீரியஸ்தானத்துல புதன் பகவானும் அவர் கூடவே சனீஸ்வர பகவானும் கூட்டணியில அடுத்த சுகஸ்தானத்தை வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவானும் அவருக்குடிய நல்ல நிலையை தரக்கூடிய சுக்கர பகவானும் அதாவது அதிர்ஷ்டகாரகன்னு சொல்லக்கூடியவர் தான் இவர் இவர் வந்து வக்ரகத்திலியும் பிளஸ் வந்து நவகிரகங்களுடைய முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இவங்க மூன்று கிரகங்களும் கூட்டணியில சுகஸ்தானத்துல வளம் வராங்க அடுத்து பஞ்சமஸ்தானத்தை போட்டிருக்கும் சந்திர பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்தை போட்டிருக்கும் உங்களுடைய அதிபதி குரு பகவானும் கலத்திரஸ்தானத்தை போட்டிருக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் தொழில் ஸ்தானத்தை போட்டிருக்கும் பாம்பு கிரகங்களிலே இரண்டாவது கிரகமான கேது பகவானும் வளம் வராங்க இது எடுத்து கிரகம் மாற்றம்ங்கிறது ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் கலத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டாரு அதே மாதிரிதான் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்துலேருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுத்துட்டாரு இதைத் தொடர்ந்து சூரிய பகவான் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கும் மாற்றத்தை கொடுத்துட்டார் இவரை போட்டுதான் தமிழ் புத்தாண்டே வந்து தொடக்கமாகுது இல்லையா அடுத்ததா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாம்பு கிருங்களான ராகவும் கேதுவும் ஒரே நாள்ல இடமாற்றம் ஆகுறாங்க அதாவது ராகு பகவானை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கும் கேது பகவானை பொறுத்தவரைக்கும் ஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கும் மாற்றம் ஆகுறாங்க இது எடுத்து கடைசிய முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமா ஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுக்கிறாருங்க இதெல்லாம் வச்சுதான் நம்முடைய தனுசு ராசிக்கு இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது பத்து யோகங்களை கொடுத்திருக்கு மொத யோகம் இந்த மாதம் முழுவதுமே பொருளாதார நிலையில மேன்மையும் புகழும் நிறைவா கிடைக்க போகுது உங்களுடைய பிள்ளைகளால உங்க பிள்ளைகளுடைய தவறான பழக்க வழக்கங்களால அவங்களும் கஷ்டப்பட்டு அதனால நீங்களும் கஷ்டப்பட்டு நிலை மாறுது அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய திருந்த போறாங்க மூன்றாவது அதிர்ஷ்டம் குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுது குறிப்பா கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக போகுது அதே மாதிரி குடும்பத்துல இருந்த மனக்கசப்புகளும் படிப்படியா மறிய போகுது அடுத்த நான்காவதுங்க உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு வருமான வரித்துறை சுங்க இலாக்க தணிக்கைத்துறை இந்த மாதிரி உயர் பதிவுல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய துறை சார்ந்த ஊழியர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க இதனால உங்க பணியிட சூழல் சிறப்பா இருக்க போகுது அடுத்ததான் ஐந்தாவது யோகம் தொழில ஒரு மாதிரி மந்தத்தன்மையா இருந்துச்சு இல்லையா அந்த மந்த நிலை சுறுசுறுப்பு எடுக்க போகுது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அளவுக்கு தொழில வெற்றி கொடி நாட்ட போறீங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக்க போகுது பொருளாதார வரவுகள் சீரா இருக்க போகுது உயர்வா கிடைக்க போகுது நற்செயல்களுக்கு ஏற்ப புகழ் போகுதுங்க பெண்களை முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க அடுத்து ஏழாவது யுகம் வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த வீண் வாக்குவாதங்கள் மறியுது உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வாழ்க்கை துணை பக்கபலமா இருப்பாங்க அடுத்த எட்டாவது யுகம் அடிக்கடி அவசியமே இல்லாம பயணம் போற மாதிரி இருந்துச்சு இல்லையா அந்த நிலை மாறுது பணி இடமாற்றம் உறுதிப்படுதுங்க பெற்றோருக்கு உதவி செய்வதால மிகுந்த நன்மைகள் உண்டாக போகுது அடுத்து ஒன்பதாவது யோகம் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை விஷயமா பயணம் மேற்கொள்வீங்க அதிகமா உழைக்கவும் வேண்டியிருக்கும் ஆனா வாய்ப்புகள் அப்படிங்கறது வந்து குவிய போகுது அதே மாதிரி எக்காரணம் கொண்டோம் நீங்க எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடக்கூடாது கூடாது அரசியல்ல இருக்கிறவங்க மிகவும் சிறப்பான பலன்களை அடைய போறீங்க பத்தாவது யோகமா அரசு சலுகைகள் கிடைக்கும் உயர் பதவிகள் கிடைக்கும் அதே வேளையில அதிகமா உழைக்க வேண்டியிருக்கும் மருத்துவ செலவுகள் குறைய போகுது மாணவர்கள் பொறுத்திருக்கும் மிகுந்த ஆர்வத்தோட படிச்சு நல்ல தேர்ச்சியும் புகழையும் பெற போறீங்க ஓவிய பயிற்சி பெறும் மாணவர்கள் தான் தன்னுடைய திறமைகளை வந்து நல்ல வெளிப்படுத்த போறீங்க பெயரும் புகழும் பெற போறீங்க படிப்புக்கு தேவையான பொருளாதார வசதிகள் தாராளமா கிடைக்க போகுது வரவும் தாராளமா இருக்க போகுது இன்னும் சொல்லா குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் சாதகமா முடியும் குடும்பத்துடைய தேவைகள் பூர்த்தியாகும் அடுத்தடுத்து உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகுது மனசுக்கு நிம்மதி கிடைக்க போகுது காரியங்கள்ல ஏற்படுத்த தடைகளும் விலக போகுது தாமதங்களும் விலக போகுது காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது அதே மாதிரி தவறான நட்புகளை விட்டு விலகி நிக்க போறீங்க உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்களும் அவங்களுடைய தவறுகளை உணர்ந்துகிட்டு வந்து உங்ககிட்ட பேசுவாங்க உடன்பிறப்புகள் வழியில அனுகூலமான பலன்களை பெற போறீங்க கணவன் மனைவி கிட்டே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைய போகுது அந்யோன்யம் அதிகமாக போகுது உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையுடைய ஆதரவு கிடைக்குதுங்க அதே நேரத்துல உருவக்காரங்களால சில பிரச்சனைகளும் ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்கு இதனால அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க பொறுமையை கிடைப்பிடிங்க மேலும் மாத பிற்பகுதியில நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும் சிலர் வந்து பழைய வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் பெருகுது இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அதை சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எதிர்பார்த்தா பலன் கிடைக்கும் என்ன கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா நிதானத்தை கிடைப்பீங்க இந்த பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை தொழில வியாபாரத்துல தவிர்த்துக்கோங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய முதலீடுகள்லயே நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் அதே மாதிரி போட்டியாளர்களுடைய தொல்லைகள் ஏற்படக்கூடும் அதனால அசால்ட்டா சமாளிச்சிருவீங்க அடுத்த பெண்களை பொறுத்திருக்கும் மகிழ்ச்சியோட காணப்பட போறீங்க வீட்டு வேலைகள்ல கணவர் மற்றும் பிள்ளைகளுடைய உதவி உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் பெற்றோர் வீட்டுல இருந்து நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க குறிப்பா உங்களுக்கு இத்தனை நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த மாதத்துல முடிவு கட்டக்கூடிய மாதம்னு சொல்லலாம் வேலையில இருந்து வந்த தொல்லைகள் நீங்குது பிரச்சனைகள் நீங்குது அதே மாதிரி உங்க வேலையில தொல்லை கொடுத்துட்டு இருந்த மேல் அதிகாரிங்க வேற இடம் மாறிட்டு போயிருவாங்க இல்ல உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க அவங்களால உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது எதிரியுடைய தொல்லைகள் இருந்து விடுபட போறீங்க ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது இப்படி பிரச்சனையிலே இருந்து வந்த நீங்க அதுல விடுபட்டு பெரும் மூச்சும் நிம்மதியான மூச்சும் விடக்கூடிய நேரம்னே சொல்லி முடிக்கலாம் ஒட்டு இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியா உயர்வுக்கு போக போகுது அதே மாதிரி இந்த நிலை நிரந்தரமா இருக்கணும் தொடர்ந்து நீங்க உயர்வையே பார்க்கணும்னாக்க அனுதினமும் பைரவரை வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் கைகூடும் வரைக்கும் தனுசு ராசிகளுக்கு எந்த வகையில சாதகமா தெரியப்படுத்திக்கிட்டோம் இப்போ தனிப்பட்ட முறையில தனுசு ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த சித்திரை மாதம் எப்படிப்பட்ட பழங்களை கொடுக்க போகுது இப்ப தெளிவாக தெரிஞ்சுக்கலாமா தனுசு ராசியில் கூடிய மூல நட்சத்திரம் தெய்வீக சிந்தனையோட மத்தவங்களுக்கு வழிகாட்டிய விளங்கக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நன்மையை தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு குறிப்பா அந்த சித்திரை மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் மே மாதம் பதினொன்னு வரைக்கும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால அது உங்க ராசியில ஆறாம் இடம் அது மட்டும் இல்லாம அவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு பத்து பனிரெண்டு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வியாபாரத்துல இருந்து தடைகள் விலகுது சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க பனியாட்டுக்கு இருக்கீங்க ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடிய தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை கூலி வேலை செய்தாலும் சரிங்க முன்னேற்றமான நிலை உண்டாகுது எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதிவு உயர்வு கிடைக்கும் சுப செலவுகள் ஏற்பட போகுது குடும்பத்துடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சு கொடுக்க போறீங்க பணவரவு அதிகரிக்கப் போகுது அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கேது பகவான் ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பார்க்கறவங்க வர்த்தகம் பார்க்கறவங்க சிறப்பா இருக்க போறீங்க நல்ல தொழில் வளர்ச்சி இருக்குங்க அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றீங்களா அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் அடுத்த சுக்கர பகவான் மாதம் முழுவதுமே உன்னை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்குறாரு கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான நிலை இருக்க போகுது பொன் பொருள் சேர போகுது சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேற போறீங்க மாணவர்களுக்கு படிப்புல எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும் அதே மாதிரி எட்டாம் இடத்துல செவ்வாய் மறைவதனால விவசாயிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இடம் வாங்குறது வீடு விக்கிறது இந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னா மூல பத்திரத்தை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடிதான் நீங்க முடிவெடுக்கணும் அதே மாதிரி அவசரமா எந்த ஒரு வேலையுமே நீங்க செய்யக்கூடாது முடிஞ்ச வரைக்கும் அவசரமான வேலைகளை இந்த மாதத்தில் தவிர்த்துக்கணும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமும் அப்படிங்கிறது மே மாதம் மூன்றாம் தேதி நான்காம் தேதி இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் பதினாறுல இருந்து இருபத்தொன்னு ஒண்ணு முப்பது மே மாதம் ஏழு பனிரெண்டு இந்த நாட்களும் உடைய சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க அடுத்து உங்களுக்கான வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செல்வ கணபதியை வழிபாடு செய்ய செல்வாக்கு உயரும் அடுத்த பூராடம் நட்சத்திரம் எந்த ஒரு உறுதியாக இருந்து செயல்படக்கூடியவங்க ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா உங்க பேச்சை திருப்பி கேட்க மாட்டீங்க மாத்திக்கவும் மாட்டீங்க இப்படிப்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு சித்திரை மாதம் நன்மையான மாதம் கடந்த ஒன்றரை வருஷமா சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு சங்கடத்தை மட்டுமே கொடுத்துட்டு இருந்த ராகு பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ண முன்னேற்றம் ஏற்படும் நினைச்ச வேலை நடக்கும் அதாவது நினைச்ச வேலை நினைச்சபடியே நடக்கும் தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும் பணியர்களுக்கு இருபடியாக இருந்த பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்கும் கடந்த கால நெருக்கடிகள் கூட இப்ப உங்களை விட்டு விலக போகுது உங்களை பத்தி குறை பேசினவங்க தேடி வந்து உங்களை பாராட்டுவாங்க செல்வாக்கு உயிரது மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது அதே மாதிரி மூன்றாம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக சஞ்சாரம் பண்றதுனால உறுதியான செயல்பாடுகள் உங்ககிட்ட இருக்கும் தொழில் வியாபாரத்துல லாபம் அடைவீங்க சிலர் வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும் அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் குடும்பத்தை பத்தினா அக்கறை உண்டாகும் நான்காம் இடத்துல உச்சமான சுக்கரனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது பிள்ளைகளுக்காக நீ எடுக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் உடல் ஆரோக்கியமும் சீரா இருக்குங்க நோய் நொடிகள் விலகுது அடுத்த ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் சாதகமா இருக்கிறது கல்வியாளர்கள் முன்னேற்றம் பார்ப்பீங்க இடம் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் எதிர்பார்த்த பணம் கை கிடைக்கும் சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும் அடுத்த மாணவர்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு செல்வீங்க சிலர் வந்து வெளிமாநில வெளிநாட்டுக்கு கல்விக்காக செல்ல வேண்டிய யூகம் இருக்கு உங்களை பொறுத்திருக்கும் சந்திராஷ்டமம் இந்த மாதத்துல மே மாதம் நான்கு ஐந்து இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினைந்து முதல் இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலு முப்பது மே மூன்று ஆறு பன்னிரெண்டு இந்த நாட்களும் உங்க சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி உங்களை பொறுத்துக்கு பரிகாரம் மற்றும் வழிபாடு குரு பகவானை அணுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகுங்க அடுத்ததா உத்திரடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் லட்சிய நோக்கத்தோட வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் யோகமான மாதங்க சூரிய பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்துல உச்சமடைந்து இருக்கக்கூடிய நிலையில குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாகுது பிள்ளைகளை உண்டாகுது அவர்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக உடைய செயல்பாடுகள் இருக்கும் அதே மாதிரி இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே இப்ப விலக ஆரம்பிக்க போது மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவானும் உடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே லாபமாக மாத்தி கொள்கிறாரு தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ராகுவும் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்றது இருவரும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கொடுக்குறாங்க தயங்கி தயங்கி செயல்பட்ட வேலைகள் எல்லாமே இனி வேகம் எடுக்க போகுது வெற்றி கிடைக்க போகுது அதே மாதிரி நீ எடுக்கூடிய முடிவுல உறுதியா இருப்பீங்க அதுல வெற்றியும் அடைவீங்க அடுத்து பணியர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தருக்குள்ள கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி செய்தாலும் சரிங்க உங்களுக்கு கூடிய சங்கடங்கள் நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும் தொழிற்தானத்தை பொறுத்த மே பதினொன்னாம் தேதி வரைக்கும் பலமடைந்து இருக்கிறதுனால பணியர்களுக்கு நீ எதிர்பார்த்த உதவியும் எதிர்பார்த்த உயர்வும் இடம் மாற்றமும் கிடைக்கும் வியாபாரம் தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் அடைய போறீங்க அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர போகுது வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும் அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர்லாம் வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிருப்பீங்க அதற்கான யோகமும் இருக்கு புதுசை இடம் வாங்குறது வீடு வாங்குறது வண்டி வாகனம் வாங்குறது இது சம்பந்தப்பட்ட முயற்சிகளுமே வெற்றி பெற போறீங்க ஆனாலும் அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சாரம் பண்றது இடம் வாங்குறது விக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதல்ல வந்துட்டு அது சம்பந்தப்பட்ட பேப்பர்ஸ் வந்து நல்லா படிச்சுக்கோங்க அதுக்கு தான் நீங்க முதலீடு செய்யணும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கவனமா செயல்படணும் உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கிறோம் அடுத்ததான் மாணவர்களை பொறுத்திருக்கும் உடைய நிலையில உயர்வு உண்டுங்க கணவன் மனைவிக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்க போது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது மே மாதம் ஐந்தாம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம் பத்தொன்பது இருபத்தி ஒன்னு இருபத்தி எட்டு முப்பதுங்க மே மாதத்துல மூன்று பத்து பன்னிரெண்டு இந்த நாட்கள உங்களை சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க அனுதினமும் அதிகாலையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு வளம் பெருகும் நலம் கூடுங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே இந்த சித்திரை மாதம் தனுசு ராசிக்கு ஈடு இணை இல்லாத உயர்வை தரக்கூடிய அற்புதமான மாத மதங்க அமைஞ்சிருக்கு இப்ப இன்னும் பொதுப்படியான பரிகாரம் மற்றும் வழிபாட சொல்ற அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஒட்டு மொத்தமா தனுசு ராசி தனுசு ராசியில கூட நட்சத்திரங்களுக்கு இந்த பரிகாரம் பொருத்தமாகும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வில்வம் மாலை சாற்றி இல்ல வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் வெற்றி வழிபாடு செய்து சிவபெருமானுடைய ஆலயத்தை வளம் வர மற்றும் சாமந்தி மலர குருவிற்கு அர்ப்பணிக்க அதிர்ஷ்டம் உண்டாகும் நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் மேலும் உங்களை பொறுத்தரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அதே மாதிரி பொதுப்படியே உங்களுக்கு சந்திராஷ்டம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கார்களுக்கு மே மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி இந்த மூன்று நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் வண்டி வாகனத்துல கவனம் சண்டை சச்சரவுல கவனம் சொந்த பந்தங்கள் கிட்ட கவனம் பேச்சுவார்த்தையில கவனம் செயல்பாடுகளில் கவனம் இந்த மாதிரி எல்லா விஷயத்திலுமே கவனமா இருக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா பொதுப்படியா மே மாதம் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த நாட்களை நீங்க நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கலாம் சோ எப்படி பார்த்தாலும் சரி ஒட்டு மொத்தமா சித்திரை மாதம் தனுசு இருக்கு சிரமங்கள் இல்லாத சிறப்பை தரக்கூடிய அற்புதமான மாதம் வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க வாழ்க்கை சிறக்கும் வாழ்த்துக்களுங்க